அனைவருக்கும் வணக்கம். வர இருக்கும் லோக்சபா தேர்தல் முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல். இம்முறை இந்த கட்சி, அடுத்த முறை அந்த கட்சி என்று வாக்களிப்பதை விட்டுவிட்டு நாட்டின் வளர்ச்சியை மனதில் கொண்டு வாக்களிப்பதுதான் தமிழகத்திற்கு நல்லது. Modi எதிர்ப்பு என்ற ஒற்றை கொள்கையில் பதவி ஆசை கொண்ட சுயநல அரசியல்வாதிகளும் ஊழல்வாதிகளும் குடும்ப அரசியல் செய்வோரும் புள்ளி வச்ச இந்தி என்ற கூட்டணியில் ஒன்று சேர்ந்திருக்கின்றனர். தேர்தலுக்கு முன்பே அவிழ்த்து கொட்டிய நெல்லிக்காய் மூட்டை போல சிதறி ஓடும் இந்த கட்சிகளை நம்பி மக்கள் எப்படி வாக்களிப்பர்? தமிழகத்தை பொறுத்தவரை மறைந்த தலைவர்களின் பெயரை சொல்லி எத்தனை ஆண்டுகள் தான் அரசியல் செய்வர் என தெரியவில்லை. தற்போதைய தலைவர்கள் தனக்கென்று ஆளுமையையும் திறமையையும் வளர்த்துக் கொள்வதில் ஆர்வம் காட்டுவதில்லை. கட்சி இருக்கிறது, தொண்டர்கள் இருக்கின்றனர், கட்சி பணம் பல ஆயிரம் கோடிகள் இருக்கிறது. நமக்கு திறமை இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன என்று களத்தில் நிற்கின்றனர். ஒரு காலத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த C Subramaniam, R Venkatraman, Ra Chezhiyan, E V K Sampath போன்ற அறிவாற்றல் மிக்க தலைவர்கள் லோக்சபா உறுப்பினர்களாக இருந்தனர். விவாதங்களிலும் முடிவுகள் எடுப்பதிலும் அவர்களின் பங்களிப்பு பெரிதாக இருந்தது. ஆனால் இன்று நிலைமை தலை கீழாக மாறிவிட்டது. தற்போதுள்ள மத்திய அரசில் ஊழல் இல்லை. பொருளாதார நடவடிக்கைகள் சரியான திசையில் செல்கின்றன. கொரோனா காலத்தில் இலவச தடுப்பூசிகள் வழங்கப்பட்டன. பணவீக்கம் கட்டுக்குள் இருக்கிறது. பாஜகவுக்கு பாராளுமன்றத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் இல்லை என்றாலும் மத்திய அரசின் நலத்திட்டங்களால் அதிகம் பலன் பெற்றது தமிழக மக்கள்தான். ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் எண்ண ஓட்டத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். Modi தான் மூன்றாவது முறையும் பிரதமராக வருவார் என்று கருத்து கணிப்புகள் அடித்துச் சொல்கின்றன. இதுதான் நிலை என்று தெரிந்தபின் கண்மூடித்தனமான Modi எதிர்ப்பை கைவிட்டு Modi யை ஆதரிப்பது தமிழக மக்களின் கடமை. தேசிய நீரோட்டத்தில் கலந்து பயணிக்க இது ஒரு நல்ல வாய்ப்பு. பயன்படுத்திக் கொள்வோம். நன்றி.